வெள்ளை சாத்து, பச்சை சாத்து மூணுமே ரொம்ப விசேஷமா நடக்கும். அந்த மூன்று ரூபம், அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்கின்ற மும்மூர்த்திகளை சொல்றோம்ல, அதுல சிவப்பு ரூபமாக எம்பெருமான் சிவபெருமானுடைய ரூபத்திலேயே முழு அலங்காரமும் அன்னைக்கு சண்முகருக்கு சிவப்பிலே தான் இருக்கும். சிவப்பு வஸ்திரம், சிவப்பு மலர் எல்லாமே செக்கச்சவேர்னு சுவாமி காட்சி கொடுப்பார். அதே மாதிரி அடுத்த நாள் எட்டாம் நாள் பாத்தீங்கன்னா காலையில வெள்ளை சாத்தி, எல்லாம் வெள்ளை அரளிப்பூ, வெள்ளை நிறை மலர், சுவாமி வெண்பட்டு உடுத்தி அப்படியே வெள்ளை வெள்ளேருன்னு காட்சி கொடுப்பார் வெள்ளை சாத்தி பிரம்மாவாக. அதற்கப்புறமா பச்சை நிறம், நல்லா மறிக்கொழுந்து பச்சை நிறம் மாலை எல்லாம் சாத்தி பச்சை வஸ்திரம் போட்டு சுவாமி அப்படியே பச்சை பசேர்னு இருப்பார் பாருங்க சண்முகர். யாரு? அவங்க மாமனார் நிறத்துக்கே இவரும் மாறிட்டாராமா. பச்சை பசேர்னு பெருமாள் வண்ணமாக காட்சி தருவார். இந்த சண்முகரை மும்மூர்த்தியா தரிசனம் பண்ணலாம் அப்படின்னா அது எவ்வளவு